அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து பிரிந்து போன நபர்களை ஒன்று சேர்ப்பது எப்படி? பிரிந்திருக்கும் நபர்கள் ஒன்று சேர்வதற்கு எளிய வழி, ஒரு எளிய வசிய முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான பலர் பயன்படுத்தி வெற்றி கண்ட மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆண்களும் ஜபம் செய்யலாம், பெண்களும் ஜபம் செய்யலாம். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, எப்படி ஜபம் செய்யணும் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒற்றுமையாக, அதாவது ஒன்றா இருக்கும்போதே கணவன் மனைவியிடையே பிரச்சனை வருதுனாக்கா இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்க கணவனோ மனைவியோ இந்த மந்திரத்தை காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணலாம். காதலன் காதலிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருது, நிரந்தர தீர்வு வேணும்னாக்கா இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். எனக்கு வந்து பர்மனெண்ட் சொல்யூஷன் வேணும், இந்த மந்திரம் ஜபம் பண்ணுறதுனால எனக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பண்ணுங்கள், நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். இதற்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை பெஸ்ட்டு. அது விட்டிங்கனாக்கா திங்கட்கிழமை புதன்கிழமைகளில் பண்ணலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்கள் வார நாட்களில் எந்த நாளில் வந்தாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். கண்ட நேரத்துலலாம் பண்ணக்கூடாது. இந்த மந்திரத்தை ஜ ஜபம் பண்ணி முடித்தப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே சமயத்தில் பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த மாதிரியான மந்திரங்கள்லாம் ஜபம் பண்ணாதீங்க, பலன் தராது. காலையில் நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் அதுக்குள்ளார குளிச்சுட்டு கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி உட்காந்து பண்ணுங்கள். பூஜை ரூமில் உட்காந்து பண்ணலாம், அல்லது தனிமையான இடத்துல ஒரு சேரோ பே அல்லது பாய் போட்டோ விரிப்பு போட்டோ உட்காந்து அதுக்கு மேலே உட்காந்து பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மந்திரம், பேர் சேர்த்து சொல்ல வேண்டிய மந்திரங்கிறதுனால அவங்களுடைய பேர், நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் ஒரிஜினல் பேரான்னு கண்டுபிடிச்சி அந்த பேரை சேர்த்து அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். மற்ற நினைவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க, பலன் தராது. மந்திர ஜபம் முடிக்கிற வரைக்கும் இந்த கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. ஒரு ஆயிரத்தெட்டு முறை இந்த மந்திரத்தை ஜபம் பண்ண வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு நேரம் இல்லாதவங்க குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு வீதம் பத்து நாட்கள் பண்ணுங்கள். இதற்குண்டான ரிசல்ட் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு ரெண்டு மூணு நாளே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இப்போது இதற்கு உண்டான மந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம்.
எளிமையான மந்திரம்தான், ஈஸியாக ஜபம் பண்ணி முடிச்சிடலாம். ஓம் க்ளீம் வம் க்ளீம் பேர் சேர்த்துக்கோங்க, வசமானாய ஃபட். இந்த மந்திரத்தை தான் நீங்கள் ஜபம் பண்ண போகிறீங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் மந்திர ஜபம் பண்ண பண்ண ஃப்ரீயாக நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருங்க. அதனால் பேப்பரில் எழுதி வச்சுட்டு கட்டணம் திறந்து கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ருத்ராட்ச மாலையோ அல்லது ஸ்படிக மாலையோ பயன்படுத்தி இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிங்கனாக்கா பல மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. மந்திர ஜபத்தை ப மந்திர ஜபம் பண்ணி பாருங்கள். இதற்குண்டான ரிசல்ட் பலர் வெற்றி கண்டதுனால நிச்சயமாக உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். ஆகையால் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடியது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. இந்த மாதிரியான பல மந்திரங்கள் வர இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.